உங்க வாழ்க்கையில வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற, கடந்து போய் கொண்டிருக்கிற ஏதோ ஒரு போராட்டம் இன்னைக்கு புதுசா உங்களுக்கு என்ன புதுசா? அது நீ பார்க்காததா? நீ புதுசா பார்க்குற? நீ பார்க்காத பிரச்சனையா? நீ பார்க்காத சோதனையா? நீ பார்க்காத கண்ணியிலும், நீ பார்க்காத பலவித இச்சையிலும், நீ பார்க்காத சோதனையிலும், நீ நீ எல்லாம் பார்த்து கடந்து வந்தவன் தானே. மீண்டும் அதுல ஒரு முறை விழலாம், எழுந்துட்ட, தூக்கி எடுத்துட்டாரு, மீண்டும் அதுலயே விழுவியா? இதோட ஸ்லாஷ் போடுங்க. இந்த பக்கம் இது இது அடுத்து விலை கொடுக்குற பாருங்களேன். உனக்கு வேற புது பிரச்சனை வரவே வராது. உனக்கு கண்ணி விளாத அந்த ஒன்று தான். அது பண பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஆப்போசிட் செக்ஸ் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஐஸ்வர்யம், பணம், பொருள், நகை, பதவி, அந்த ஏதோ ஒன்று. உனக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட். நான் சொல்கிறேன், மற்ற எல்லாத்திலும் குற்றவாளியாக்கவே முடியாது இந்த ஒன்று. ஓகே, வரும்போது மாட்டி வெளியே வந்துட்டு தப்பிச்சு கத்த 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 கிருபை வெளியே விட்டார். ஓகே, இனிமேல் அது அலர்ட்டாக இல்லாமல் இருப்பியானே, நீ வேற எதுவும் மாட்ட மாட்டேன். உனக்கு அது ஒன்று வீக்னஸ். உனக்கு புரியும் அந்த பாஷை, உனக்கு புரியும், கதை கதை வெளிப்பா உனக்கு புரியும். எந்த ஒன்று நான் சொல்கிறேன், அந்த ஒன்றுக்கு எப்படி விலகி ஓடுறது.